காலம். இப்ப பெரலவுளியா சிக்க போட்டா எந்த காலம்? அட்டே கல்வி காலம்.
அக்கா கொஞ்சம் ரப்பர் பேண்ட் இருந்தா ரப்பர் பேண்ட்
ஒரு மாமியாரை கண்டு மாமியாரை கண்டு மருமக பயந்தது அந்த காலம். ஒரு மாமியாரை கண்டு மருமக பயந்தது அந்த காலம்.
கொஞ்சம் நோடுறா, கொஞ்சம்
இப்ப மாமியாரை கண்டா
முன்னாடி போயிடுறா. அக்கா இது மட்டும் ஓடிட்டே இருக்கான்னு பார்த்துங்க.
நான் இதை புடிச்சிக்கிறியா அப்படியே?
மாமியாரை கண்டு மருமக பயந்தது அந்த காலம். அண்ணே அந்த காலம்.
இது யார் எடுக்க சொன்னது?
அந்த கல்வி காலம். ஆம்பளை கண்டு ஆம்பளை கண்டு அஞ்சு நடந்தது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப ஆம்பளை கண்டா எட்டி உதைக்கிறாங்க. ஆம்பளை கண்டு அஞ்சு நடந்தது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப ஆம்பளை கண்டா எட்டி உதைக்கிறாங்க எந்த காலம்? அண்ணே கல்வி காலம். முட்டி கையை ஜாக்கெட் போட்டது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப கேள்வி எல்லாம் உள்பாடி போடுதா எந்த காலம்? அண்ணே கல்வி காலம். உன்னை சொல்ல பிரியா வைக்கிறாங்க பாரு,
நீ விடுங்க சொல்ல சொன்னியா ராத்திரி விடுக்காத.
சொல்றேன்.
நான் தூங்குறாங்களே அவங்களால ஏம்புண்ணா.
முட்டி கையை ஜாக்கெட் போட்டது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப கேள்வி எல்லாம் உள்வாடி போடுதா?
அண்ணன் வந்தானே ஏறணும் போல.
வாங்கையா வணக்கையா போல வாட்டா. பேசாத, சைலண்ட். யாரும் பேசாதீங்கம்மா, பேசாதீம்மா, பெரியம்மா பேசாத.
பெரியம்மா ஆயா ஆயா
போல வாட்டா.
ஆட்டா
தம்பி, எந்நாட்டு போனா விளங்கக்கூடிய நமக்கெல்லாம் தாய் நாடு வானாபுரம் நேரத்தில் வாழ்ந்திருக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர், வார்டு நம்பர்கள், அது மட்டும் இல்லாமல் என் அருமை மாதா பிதா குரு அதோ தெய்வம் அனைவர் பாதத்துக்கும் அடியன் சிறியன் கரம் குப்பி சிரம் தாய்த்து ஒரு கோடி வந்துடான்.
ஆஹா வணக்கம் வணக்கம்
வாழ் வாட்டா. தம்பி, ஒப்புட முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூயிட்டால் உண்பது அமிர்தமாகும்.
பேசி அமர்தா ஆகும் அடுத்த நேரம் ஆகுமே.
முப்பழ பால் அண்ணன் முகம் சலித்திராமல் கற்பினே பசியோடு கடும் பசியாக சாப்பாடு எங்க திரும்ப போட்டாங்க?
ஆ ஆமா ஆ சாப்பாடு ஆ போட்டுக்க மாட்டாங்க.
அந்த கோயில் தான் போட்டாங்க. தம்பி, அருமையான சாப்பாடு. இந்த ஊர்ல போட்ட மாதிரி வேற எந்த ஊர்லயுமே போட்டதில்ல. போய் சொல்லேம்மா, அருமையான சாப்பாடு.
ஆ சாப்பாடு.
தம்பி, ஒரு மருமவ எப்படி பேசாத பேசாத
ஆ ஆ மருமகன்
பேசாத. ஏம்மா ஒரு மருமவ மாமியார் வீட்டுக்கு போனா எப்படி கவனிப்பாங்க?
ஆ ஆ ஆஹா ஆமா ஆமா ஆ ஆ ஆமா பீ காப்பியா சாப்பிடு.
முப்பத்தி ரெண்டு காய்கறி பதார்த்தம். வா மாப்பிள்ள உக்காந்து டீ காப்பி சாப்பிடு. டேய் டீ காப்பிடா, டீ காப்பி சாப்பிடு சொல்லுவாங்க.
டீ காப்பி கம்மியாட்டி. ஆ ஆஹா ஏய் இப்பதான் என்னடா சாப்பிட பூரா தட்டப்பட்டா போட்டாங்கன்ற அப்புறம் என்ன குறை வச்சாங்க?
அது மாதிரி சாப்பிட போட்டாங்க. ஆனா ஒரே ஒரு குறை வச்சிட்டாங்க. ஆமா டேய் ஒரே ஒரு குறை வச்சிட்டாங்க.
என்ன ஏய் எல்லாம் சொல்லு நான் தீர்த்துக்கிறேன் அந்த சமாச்சாரம்.
சரி விடு, அந்த குறை விட்டு. டேய் சொன் சொன்னா அந்த பெரியம்மா மனசு கஷ்டப்பண்டா.
நான் சொல்லி சரி கட்டிடுறேன் விடு.
சரி அம்மா கஷ்டப்பட மாட்டேன்ல.
ஆஹா
சாப்பாடுலாம் அருமையா தான் போட்டாங்க.
ஆ
ஆனா ரசம் மட்டும் தண்ணியாட்ட வச்சிட்டாங்க.
சரியா தான் வைக்க முடியும்.
ஏய் ஏய்
வீடு ரசம் வச்சுதான் இருக்காங்க.
கட்டியாட்டு கட்டியாட்டு.
அடி மம்மா அம்மா நல்லா கடை கேட்டேன்.
ஏய் ஏய்யா கம்மியாக்கி.
வா அப்பா அம்மா நல்லா ஆளெல்லாம் பேருனுக்கிறேன்.
ஓஹோ ஆ ஆ
ஏன்னா சத்தியமா சொல்றேன், வையாபுற புள்ள சாக்கியா சொல்றேன்,
ஆ
ஆமா
நீ ஆளு தான் வந்துட தவிர ஒரு
ஆ என்ன அறிவு வளரணும்.
அறிவு வளர சொன்னேன்னா ஏ ஆளை பார்த்து அடிக்கணும்.
அப்புறம் என்ன வலிதான் கம்மியாட்டி பிச்சு விடு மிச்சு எதுக்கு?
கல் இருந்தா ஒண்ணு கொடுங்களா?
ஏய்
ஏய் பொம்மா நாச்சி போற
வாட்டு கிடக்குது பாரு, அதில் போட்டு.
ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு ஆ
என்ன அடிக்கிறியா? சப்போர்ட் வர மாட்டேன் நினைக்கிறியா? இந்த உக்காந்துக்கிறான் பாத்தியா, இவங்கெல்லாம் சொந்த பங்காளி. அது மட்டும் இல்லாம இந்த வாடா நாலாம் நம்பர் வார்டு, அஞ்சாம் நம்பர் வார்டு யாரு?
ஆ ஆ ஆ
சேகர் பழனி. அவங்க ரெண்டு பேரும் செத்தா நான் தலை கட்டிக்குவேன், நான் செத்தா அவங்க தலை கட்டிக்குவாங்க.
என்ன பண்ணலான்ற?
அவங்க ரெண்டு பேரும் பங்காளி, சொந்த பங்காளி.
அஞ்சாம் நம்பர் வாடா காடா வாடு.
ஏ வாடுடா
சரி வாடா வாடா.
போழ்வாட்டா தப்பா இல்ல, அருமையான சாப்பாடு.
ஆஹா
போழ்வாட்டா அதனா கொடுத்த ஆட்டுக்கடை வண்டா, அதெல்லாம் நம்ம வச்சு நம்ம தாளாரோட சண்டை, அவங்க பொண்டாட்டி போட்டுச்சு இதே பெரிய கொண்டை.
அன் மண்டா மண்டா ஆ அது பெரிய கொண்டா அண்டா வெண்டா
அந்த பொண்டை பார்த்தா அரக்காணி அண்டை அங்கதான் வச்சிரும் மைசூர் வேற வெண்டை. இதெல்லாம் ஊன் போட்டிகள் ஐயா.
முண்டா முண்டா
ஏ முண்டை முண்டை அடி அடி ஓய்வுது ஓய்வுது
ஓய்வுதா ஓய்வு முஞ்ச முஞ்ச முண்டா கம்மியாக்கி போட்டா.
முண்டை. போய் தம்பி, என் பொண்டாட்டி கருப்பு, எனக்கு தெருவத்தை ரெண்டு படி தோரம் பருப்பு, அதெல்லாம் வச்சு அவளுக்கு எனக்கு வெறுப்பு.
ஆ ஆ சோறு மறுப்பு வெறுப்பு வெறுப்பு
இதெல்லாம் கை கால் இந்த செருப்பு, இதெல்லாம் வாங்க வேண்டியது ஊன் பருப்பு. ஓ ஓ என் பொண்டாட்டி என்ன வேணும்?
உன் பொறுப்பு தான். ஏன் தங்கச்சி வேணும்?
தங்கச்சி தானே?
ஆ என்ன மாதிரி வாங்க நீ நீ பண்ற தவறுக்குன்னா ஆமா வாங்கணும் மக்கள்.
தங்கச்சி அடிச்சா அண்ணன் வாங்க மாட்டியா? வாங்க மாட்டியா? சரி போட மாட்டா.
ஆ போடா தம்பி உலகத்துல பேசுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
உள்ள டாட்டாயகம் கோட்டாயகம் சதன மட்டும் உள்ளாயகம் சதன மட்டும் உள்ளாயகம் பார்த்தா ராஜா சாதனை பண்ணுது. உன்னுடைய மூவியா சொல்லி திருட்டு
நான் வந்து வாத்து சூத்தார்த்தவன்.
நான் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா இப்போ பண்ணி சுத்தாரு மூணு சுத்துறா அங்கதான் போவேன்.
ஆமா எங்க தலா குழண்டா. ஆமா
இங்கே கெட்ட அப்படி போப்பாங்க ஓரம் பாய்க்கு தோசை
அவங்க அங்க
எங்க ஊர் பக்கத்துல அதான்டா.
கம்மியாச்சு.
அவங்க வச்சு
சரி போல
நான் வாத்து சூதாத்துருவேன்.
அந்த அண்ணன் இது
ஓஹோ
என் வாயை திறந்தா பீ வராது,
ஓரத்து மட்டும் பார்க்க சொல்லி
ஏய் போய் வராது.
போய் வராது.
ஆ
வாங்கின காசை கொடுக்க மாட்டேன். ஏ கொடுக்காம இருக்க மாட்டேன்.
கொடுக்காம இருக்க மாட்டான்.
ஆமா போட்டா.
சரி போல ஹோட்டா தம்பி
கொஞ்ச நேரம் புடியா.
ஓ ஆ ஊரை கேட்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
உள்ள தானே பேசுறிய. நம்ம ஊரு என்ன ஊரு? ஆ ஆ நல்ல தாலுக்கா படவல போஸ்ட் பவடகர் தெரு எடுத்து வச்ச மோடு என்ன
நல்ல வல்ல தாலுக்கா, பணவல்ல போஸ்ட், வாழக்கா தெரு, எடுத்து வச்ச மோடு, ஊதி ஊதிப்பான் பள்ளம். ஏ குதி குதிப்பா.
என்ன புதி குதி பம்பலாம்?
டேய் குதி குதிப்பான் பள்ளம்.
புது புது பம்பலாம்.
Pincode number zero zero சைபர் சைபர் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுதி அருள் போட மூட்டுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ எழுதி ஆறு போட்ட சாம்பலை போட கம்மியாச்சு.
கோச்சிங் போவதா?
ரெண்டு ஒன்று வேறு கம்மியாச்சு.
ரெண்டு ஒன்று தான். அண்ணையா கூட தமிழாகிரி.
கம்மியாகிரி கண்ணால பார்த்ததுல காதால கேட்டதுல அப்படி அந்த ஊரு என்ன மூலையில இருக்கு?
ஆமா. ஆ ஆ ஆ தம்பி, தமிழ் என்ற அண்ணா என்று பொருள், கிரி என்ற மலை என்று பொருள்.
ஆ ஆ ஆ சின்ன கள்ளப்பாடி பாடியா?
திருவண்ணாமலை பக்கா சின்ன கல்ல பாடிதான் ஊரு. சின்ன கல்ல பாடிடா, திருத்தமா சொல்றா.
சின்ன கள்ளப்பாடி.
ஆ ஆமா.
ஆ நான் சொல்லணுமா? சரி சரி. போட வேண்டாம் தம்பி.
ஆ ஆ ஆ அட பாவி, ஒரு மூணு வயசு ஆச்சு எனக்கு.
உன தினம் பசங்க என்ன படிச்சிருக்கிறியா? ஆ ஆ ஆ
மூணு வயசு ஆச்ச உடனே எங்க எங்க அப்பா எடுத்து போய் வச்சாரு.
எங்க சுடுகாட்டியா?
டேய் பள்ளிக்கூடத்துல வச்சாங்கடா.
பள்ளிக்கூடத்தில் வச்சாரு.
மூணு வயசு ஆன புள்ள எடுத்து போய் சுடுகாட்டுல வைப்பாங்க.
இது என்ன வச்சாருங்க?
வச்சாங்கன்னா ஸ்கூல்ல எடுத்து போய் வச்சாங்க.
சேர்த்தாங்க கம்யூனிட்டி.
சேர்த்தாங்க.
ஆ ஆ இங்கிலீஷு.
சேர்த்த உடனே ஃபர்ஸ்ட் நாள் வந்தாங்க இங்கிலீஷ் டீச்சரு வந்தாங்க.
ஆ ஆ ஓஹோ.
வந்தது அன்னைக்கு கிளாஸ் ஃபுல்லா ஓடி போயிடுச்சு. மறுநாள் காலையில ஒன்பதே முக்காக்கு வந்து நேரா வச்சு பெஞ்சு போல உக்காடுறேன்.
ஆ ஆ ஆஹா.
எங்க இங்கிலீஷ் டீச்சர் வந்தாங்க.
ஆ தம்பி செட்டாப்பு.
தம்பி வீரமணி ஸ்ட்ரெயிட்டா பண்ணாங்க. நேற்று ஒரு ரைம் சொல்ல பத்தியா, அந்த ரைம்ஸ் வாயால சொல்லுனாங்க.
ஆஹா. இந்த சூத்தால சொல்லணும் கம்நாட்டி.
டேய் வாயால தான் சொல்லுவாங்க, வாயால சொல்லுங்கிறாங்க.
ஆஹா.
நம்ம தான் பெரிய திறமைசாலியாச்சே, திறமை தாழ்றா பெரிய அறிவாளியாச்சே.
ஆமா தரமசாலி. ஆஹா. ஆமா பக்தி அறிவாளி.
டேய் அறிவாளிடா. அதனால பட்டு பட்டு அந்த ரைம் சொல்லி ஊத்துறேன்.
ஆஹா. ஓ என்ன?
எப்படி தெரியுமா?
ஆ Johnny Johnny yes papa, சைட் அடிக்கலாம் வா பாப்பா, no பாப்பா.
Johnny Johnny yes papa, side அடிக்கலாம் வா பாப்பா, தப்பா figure no papa, சுமார figure yes papa, super figure ஹா ஹா ஹா.
ஆ
தலை தெரியல, தலை தெரியல.
இதாண்டா ரைம்ஸ்.
நான்
சொல்லிவிட்டாங்க உனக்கு.
சொன்ன உடனே பலார் பலார் அடிச்சாங்க.
ஆ ஆஹா.
அடிச்ச அடியில ஜோப்புல போட்டுன்னு அடிப்பட்டு உதப்பட்டு நான் நிக்கிறான்.
ஆ ஆஹா. சரி மேடம் ஹோட்டா.
போய் வாட்டா தம்பி, இது லைட்டுக்குது, இது என்ன லைட்டு?
ஆ ஆ ஏய் நீ என்ன லைட்டு வேற?
ஆ ஆமா.
நிமிஷம் தான் தயாரிக்கப்பட்ட டியூப் லைட்டு.
லைட்டாக பின்னாடி நார்மல்.
ஆ பேசாத பேசாதேம்மா.
இது ஃபோக்கஸ் இது பேரு.
என்ன லைட்டா?
நிமிஷம் தான் தயாரிக்கப்பட்ட டியூப் லைட் இது பேரு ஃபோக்கஸ்.
ஆ இது பேரு?
ஆ ஆ என்ன பேரு?
டேய் இது பேர் போக்கஸ் இல்ல, டியூப் லைட் இல்ல. இதுக்கு நான் ஒரு பேர் வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் தான் தாலி அர்த்தா லைட்டு.
கம்நாட்டி பிசுக்கு இருக்குது.
ஓ உனக்கு தெரியல தம்பி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆ ஆ ஓஹோ.
என்ன ஆசை?
என்ன ஆசை?
கல்யாணம் பண்ணி விடணும்னா கல்யாணம் பண்ணி விடணும்.
ஆமா கல்யாணம் பண்ணி விடணும், கல்யாணம் பண்ணி விடணும், காட்டு பண்ணி விடணும்.
ஏ கல்யாணம் பண்ண ஆசை.
ஆ ஆஹா.
சரி பொண்ணு பாத்துட்டாங்க. என்னைக்கு தெரியுமா கல்யாணம் வச்சுறாங்க?
என்னைக்கு?
திங்கக்கிழமை நாலு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சுட்டாங்க.
ஆ ஆ காலை விடிய காலை.
ஆமா, காலையில விடி காலையில மணமேடை சுத்தி இந்த டியூப் லைட்டு போக்கஸ் ஃபுல்லா கட்டிட்டாங்க.
ஆ ஆ நாலு காலை கட்டிக்கிறேங்க.
நாலு காலையில கட்டாங்க.
ஆஹா.
நான் இங்க உக்காந்துட்டேன்.
ஆ ஆ இல்லை சூத்தால சொல்ல சொல்றாங்க.
பொண்ணு பக்கத்துல வந்தாச்சு. ஐயர் மந்திரம் வாயால சொல்லுங்கிறாரு. வாயால தானே சொல்லுவாரு, சொல்லேங்கிறாரு.
ஆ அப்புறம் என்ன சொல்ற? ஆ ஆ ஆ சுக்லாம்பரம் சசி வரணும்.
ஐயர் என்ன பண்றது? தாலி வாங்கி கை அப்படி சொல்லேங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
சசி வரணும், சுக்லாம் வரணும், சசி வரணும், சூத்துல பீ வரணும்.
சூத்துல போய் வரணும்.
ஏய் மந்திரம் சொல்லிங்கிறாரு.
ஓஹோ.
மந்திரம் சொல்லினோடனே நானும் பொண்டாட்டி உக்காந்துக்கிறான்.
ஆ நீயும் உங்க கல் கட்டிக்க போற பொண்ணு உட்காந்துக்குது.
கட்டி போற பொண்ணு உக்கார.
நம்மளாம் பொண்டாட்டி ஆகல இன்னும்.
ஆமா, டேய் நிச்சயதார்த்தம் பண்ணாலே அரை பொண்டாட்டி சமம்.
ஆ ஆ ஓஹோ.
அதனால பொண்டாட்டி பேர் தான்.
ஆஹா.
நான் இங்க உக்காந்துட்டேன்.
ஆ ஆ
பொண்ணு பக்கத்துல பேசாத பேசா பேசாதேம்மா.
நாங்க உக்காட்டேன், பொண்ணு பக்கத்துல உட்காந்துச்சு.
ஆ ஆஹா
நடுவுல எங்க மாமியார் கறிக்கே குனிறாங்க, இப்படி குனிறாங்க.
ஓ சண்டை ரப்பியா. ஆஹா ஆ ஆ வேண்டாம்.
இப்படிங்கிற நானு மருமகனே மருமகனே இது வரைக்கும் தாலி கட்டிக்கிறேன்னு கேட்டாங்க. எங்க அத்தை நான் கட்டிக்கிறேன் கேட்டோன்னே அது சொன்னாங்க எங்க மாமியார், எண்ணி மூணு முடிச்சு போடு, ஒன்னு ரெண்டு மூணு, மூணே முடிச்சு போடு, அதிகமா அவசரத்தை அதிகமா நாலு முடிச்சா போட்டு போறேன், அதனால எண்ணி மூணே முடிச்சு போட்டு சொன்னாங்க.
ஆ ஆ மூச்சு போடு. ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா கொடுத்தாரு.
ஐயர் வாங்கி தாலி என் கையில கொடுத்தாரு. கொடுத்த
மாமியார் கேக்குது,
ஆ
உடனே இந்த லைட்டு ஃபுல்லா ஆஃப் ஆகி போச்சு, கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. ஆஹா ஆ ஆ ஆ நாய் ஆகி போச்சு.
ஆஃப் ஆகி போச்சு உடனே ஐயரே சொல்றாரு, நாய் ஆயிடுச்சு தாலி கட்டு, டேய் நாழிகை ஆயிடுச்சு தாலி கட்டு, மூத்திரம் வந்துச்சு தாலி கட்டு, ஆ முகூர்த்த நேரம் கை தாலி கட்டுனாங்க.
நாய் கிடக்குது. ஏய் மூத்திரம் வந்துச்சா? முகந்த டைம் முடிஞ்சு போச்சு. ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ எண்ணி போடுறா.
ஏ இரண்டே கட்டா சொல்லிட்டாங்க. சரி நானும் வீட்டுல என் பொண்ணு கேட்டேன், ஒன்னு ரெண்டு மூணு மூணு முடிச்சு எண்ணி மூணு முடிச்சு போட்டேன்.
ஆஹா சேசாத்துல வந்து வீழ்ச்சி.
இந்த ஆச்சியா நிச்சயம் மேல தலை மேலே வீது வீந்துச்சு.
ஆ ஆ ஆ
அப்படியே கல்யாணம் தாலி கட்ட உடனே இந்த லைட்டு ஃபுல்லா ஆஃப் ஆகி திருப்பி ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
ஓ கரண்டா வந்துருச்சு மறுபடியும். ஆஹா
தாலி பார்த்தா என் மாமியா கத்த தூங்கிக்குது.
ஓஹோ எண்ணி மருமானு மருமானு மூணு மூணு போடணுங்களா?
இப்படி கீழே குனிஞ்சுதாங்க பாரு, என் மாமியா கத்துல கிட்டி போட்டு மூணு முடிச்சு போட்டுக்கிறேன்.
போட்டேன். ஓஹோ ஆ எடுக்கணும்.
அப்புறம் என்ன பண்ணிட்டு என் மாமியா கத்த அறுத்து திருப்பி படாரு அறுத்து திருப்பி என் பொண்டாட்டிகளை கட்டினேன்.
ஆ ஆஹா ரைட்டு போட்டு.
அதுதான் பேர் தாலி அறுத்த லைட்டு. போன மாட்டான் பெருத்த ஜனகுட்ட பக்கத்து ஆடலாம் பாடலாம் ஓரிட பாட்டு டிஸ்கோ டான்ஸா.
ஆஹா பாடலாம். இந்த டிஸ்கோட்டை வைக்கிறாங்க கம்மியாயிட்டு நாடகர்கள் ஆட்டக்காரர் நடிகர் சொல்லலாம் ஏங்க கம்பெனி கொண்டாடணும்.
ஆ அப்புறம் என்ன ஓ நாடனார்கள் ஆட்டக்காரர்கள். ஆமா மொத்தம் எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
ஏ பதினாறு பேர் கம்மியாயிட்டு ஆணெட்டு பெண்ணெட்டு பெண்ணெட்டு ஆணெட்டு பதினாறு பேர் வந்துடும்.
ஆண் எட்டு பெண் எட்டு. ஆ உங்க செட்டுக்கு நான் வரேன்னா.
ஏய் பதினாறு என்பது கொட்டை நாளை குறிக்கிறது.
ஆ ஆமா ஒன்னு கைச்சா பாஞ்சி போய் நடுவுல முடியுது.
அதனால ஒரு ஆள் தேவைப்படுகிறது. ஆமா ஆமா ஆமா.
ஒரு ஆள் சேர்க்க தான் வேணும். பதினேழா நான் வரேன். ஆ ஆ ஓடியா
அதனால விநாயகர் முதல் விநாயகர் வணக்கம் ஓடு.
பிச்சை அதிகக்கூடாது, அடிச்சிருவாங்க. உட்காந்து
விநாயகரே வினை தீர்ப்பவரே, வினை தீர்ப்பவனே, கல்யாண கமலவாணி சரஸ்வதி என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா, காப்பாற்ற வேண்டும் அம்மா. கோபிய கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபிய கொஞ்சம் ரமணா. வந்தனா வந்தனா வந்த சன குந்தனா, வந்த சன குந்தனா.
வேண்டுமான தெய்வத்தில் வேண்டி விட்டோம்.
இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் விளக்கத்தை எங்க கம்பெனி வாதிரி வழங்கக்கூடிய வருவார் அண்ணவரா தெரிந்து கொள்ளலாம்.
ஓ ஆ வருவாரா?
வருவார் வருவார். வாங்க வாயத்தாரு.
வாயத்தாரான். இவர்தான் இந்த சிவன் வேஷம் போட்டது.
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. வேண்டுமான தேவையில்லை வேண்டியாக விட்டது.
வணக்கம்.
வண வணக்கம் ஐயா.
சபையில முதற்குடி சகல நம்மளோட கற்றுணர்ந்த வித்துவான் வித்துவான்கள், மாதா பிதா குரு பெரியோர்கள் அனைவருக்கும் சிறந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ வணக்கம் ஐயா.
இரண்டாவது நேர நாடகம் மகாபாரதத்தில் ஒரு மகமாகி
ஆ ஓ இந்த நேரம் பேசாத பேசாதேம்மா.
சத்தப்படாதே.
நாடகத்து ஒரு ரேட்டு வெளியே.
நீடாகி உலகத்து மரணநாளோடு ஐந்தென்று நிலை நிற்கவே போடாத தம்மவாய்வு மாமுனிவர் மகாபாரதம் சொன்னார்.
நிலை நிற்கவே சொன்னனார்.
சொன்ன நாள்.
ஏழாகவே கொண்டு மகமேறுகிறீர்கள் வெட்பாக வெண்கூர் எழுத்தாணியன் கோடாகவே வரையும் எம்பிராணி பணி என்று கூறுவாமர்.
ஆ ஆமா ஆமா குருவாரம்.
நீடாகி உலகம் என்று சொல்லக்கூடிய பெருத்த உலகம் இந்த அண்டத்திலே அதோ என்ன பெரும் நாடாக விளங்கக்கூடியது இந்திய இந்தியா கண்டம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
இந்த இந்திய கண்டத்திலே வியாச பகவான் என்று ஓர் ஓர் ஞானி உற்பத்தியானார்.
நானே உற்பத்தி ஆனார்.
ஆனார்.
பராசருடைய பிள்ளை
ஆ
இல்லை.
பராசருடைய பிள்ளையாகி வியாச பகவான் தனக்கு ஞானோதயம் ஏற்பட்டு மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு காவியத்தை நாம் எழுதி
ஆ ஆ ஆ ஆ ஆ
எழுதி
இந்த உலகத்திலே அண்ணன் தம்பி பங்கு பங்காளி பங்காளி மன்னனும் எப்படி இருக்க வேண்டும், மாமன் மைத்துனன் எப்படி இருக்க வேண்டும், மாமியும் மருமகளும் எப்படி வாழ வேண்டும்,
ஆ ஆ ஆ ஆ எப்படி இருக்க வேண்டும்? வாழ வேண்டும்,
வேண்டும்.
மருமகளும் மாமியும் எப்படி வாழ வேண்டும் எப்படி என்று வேதங்களை பிரித்து
வாழ வேண்டும். ஆ ஆ
பிரித்து
எழுத வேண்டும் என்று அவருக்குள்ள மனதிலே ஒரு யோசனை யோசனை இதை யார் எழுதுவார் அப்படி என்று தன் ஞானத்திலே வைத்துக் கொண்டு இமயமலை சார்பிலே அதோ சிவபெருமானுடைய முதல் செல்வனாய் விளங்கக்கூடிய விநாயகரை போய் கேட்டார்.
ஆ யோசனை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேட்டார்.
ஆமா.
விநாயக பெருமானே
ஆ
பெருமாளே
வணங்குகின்றேன், கரம் கூப்பி நிற்கின்றேன், அடியேன் எனக்கு ஒரு அருள் அருள் பாலிக்க வேண்டும்.
வணங்குகின்றேன், கரம் கூப்பி இருக்கிறேன். ஆமா.
வேண்டும்.
என் கருத்திலே உள்ள மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய பெரும் காவியத்தை நான் எழுத வேண்டும், அதற்கு உன்னுடைய துணை வேண்டும் என்றார்.
காவியத்தை ஆஹா
நான் அப்பா உனக்கு நான் அருள்பாலிக்கின்றேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லின்றார்.
ஆமா செய்ய வேண்டும். ஆஹா
உடனே வியாசர் தெரிவித்தார், நாயகரே நான் பாடலை சொல்லிக் கொண்டு வருவேன்.
தெரிவித்தார். வருவேன்.
அப்படி சொல்லிக் கொண்டு வருகின்ற போது நீங்கள் அதை எழுத்து பிழை இல்லாமல் எழுதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா எழுதி கொடுக்க வேண்டும் ஆஹா
அப்பா நான் எழுதி கொண்டு வருவேன்.
ஆஹா போது
அப்படி எழுதுகின்ற போது எழுதுகோலானது நிற்க கூடாது.
ஆமா நிக்க கூடாது,
என்ன நிற்க கூடாது, எழுதி கொண்டே போவேன்.
போயினே இருப்பேன்.
நீ அதற்குள் உள்கருத்தை உபயோகப்படுத்தி எனக்கு சொல்ல வேண்டும் என்றார்.
சொல்ல வேண்டும். ஆமா
அப்படியே ஆக்கினவா ஆஜாபித்து அதோ விநாயகர் பெருமான் எழுதினார்.
எழுதினார்,
வியாச பகவான் பாடலை பாடி வருகின்றார்.
பாடினார்.
முக்கால் பாகம் பாரதம் எழுதியாகிவிட்டது.
ஆஹா
கையிலே இருந்த எழுதுகோல் ஒழிந்து விட்டது.
ஒழிந்து விட்டது.
பேசாதீங்கம்மா,
ஏய் எது
கையிலே விநாயக பெருமானுடைய கையிலே இருந்த எழுதுகோல் ஒடிந்து விட்டது.
பேசாதீங்க. ஆமா, ஒளிந்து விட்டது.
ஆமா
உடனே பார்த்தார் வியாச பகவான், அதாவது தொண்டர்கள்
ஆ ஆமா. ஆ ஆ
ஆமா
சிவத்துக்கு அடக்கம்,
ஆ
அடக்கம்,
சிவபெருமான் தொண்டருக்கு
ஆ
தொண்டருக்கு அடக்கம்.
அடக்கம்.
தொண்டருக்கு அடக்கம்.
அதாவது பரவாயில்ல நல்லா ஆடுறாங்கன்னு
ஆமா
ஆமா.
இவங்க மார்க்கு கொடுத்தா
ஆ
ஆமா மரியாதை.
நமக்கு மரியாதை.
ஆமா.
அடக்கத்தோடு
ஆ
ஆமா.
அவர்கள் நாடகத்தை பார்த்தால்
ஆ
பார்த்தால் மரியாதை.
அவர்களுக்கு மரியாதை, நம்மால் அவர்களுக்கு மரியாதை,
அவர்களுக்கு மரியாதை. ஆ
ஆமா.
அவர்களால் நமக்கு மரியாதை,
நம்மளுக்கு மரியாதை.
மரியாதை,
தொண்டர்களால் சிவபெருமானுக்கு
ஆ
மரியாதை.
மரியாதை,
ஆமா.
ஏய், அப்படியே சாப்பிட்டோம்.
அதோ சிவபெருமானால் தொண்டருக்கு மரியாதை.
ஜெய் அப்படியே ஏன்டா டேய் பேச்சு ஓய்வுதுடா ஒண்ணு.
அப்படி அதோ வியாச வியாச பகவான் ஆபத்து கொடுத்து விடுவார் என்று
இந்தா, இதை இந்த கையில பிடிச்சிக்கோ.
கொடுத்து விடுவார்.
பயந்து ஒரு பக்கத்தில் உள்ள தந்தம் என்று சொல்லக்கூடிய
ஆமா.
ஆமா.
ஒரு கொம்பை ஒடித்து
ஆ
ஒடித்து
அடுத்த பா பாராயணம் வருவதற்குள்ளாக பாடத்தை எழுதினார்.
ஆ
எழுதினார்.
அதனால்தான் விநாயகருக்கு ஒரு பக்கம் கொம்பு இல்லை, ஒரு பக்கம் கொம்பு இருக்குது.
ஆமா.
கொம்பு இருக்குது.
அந்த தந்தமாகப்பட்டது.
தந்தா.
அப்பேற்பட்ட
ஆ
பேட்டரியம்மா
புண்ணிய சரித்திரம்
ஆ
ஆமா.
மகாபாரத காவியம்.
ஆ
இந்த காவியத்தை எழுதிய பிறகுதான்
நம்ம வீட்லயே அதுதான்.
ஆ உற்பத்தியானது.
பாரதம் உற்பத்தி ஆனது.
நாலரை மணி நேரம்,
அதன் பிறகுதான்
ஆ
நாலரை மணி நேரம்
அதே போல்தான் ராமாயணமும்.
ஆ
வால்மீகி ராமாயணத்தை எழுதிய பிறகுதான் ராமர் பிறந்தார்.
ஆமா. ராமர் பிறந்தார்.
ஸ்லோவில் வச்சுட்டா எம்ம நேரம் வேணா வைக்கும்.
ஆமா,
ஆ
ராமணன்
வியாச பகவான் பாரதத்தை எழுதிய பிறகுதான் அதோ திருதராட்டின் மைந்தர் மைந்தர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆமா.
பிறந்தார்கள்.
இப்படி பாரத காவியம் எல்லாம் கவிஞர்களால் பாராட்டப்பட்ட புண்ணிய சரித்திரம்.
ஆ ஆ புண்ணிய சரித்திரம்.
சரித்திரம்
இதை காதினால் கேட்டால் போதும்.
ஆ
போதும்.
என்ன
காதினால் கேட்டால் போதும்.
கேட்டால் போதும்.
ஆமா.
ராமா ராமா என்று ஒரு தர சொல்,
ஆ ராமா.
சொல்.
அதனால் வந்த உனக்கு பாரம் என்ன?
ஆ
என்ன?
தெய்வம் இல்லை,
ஆ
இல்லை,
கடவுள் இல்லை
ஆ
இல்லை.
என்று சொல்வதால்
ஏ பல்ல பல்ல
ஆமா.
நீ அடைய போகும் பலன் என்ன?
பல்ல பல்ல மாட்டி விடா, மாட்டி
பலன் என்ன?
ஆனால்
விடா,
ஆ
தெய்வம் இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை வைத்தால்
தூங்குறவங்களாம் மாட்டி விடா.
வைத்தால்
அதனால் உனக்கு கெடுமை என்ன?
என்ன?
கெடுமை என்ன?
டேய்
பேசாதீங்கம்மா.
பிறந்தோம்,
ஆ
மாட்டி விடா,
வளர்ந்தோம்,
வளர்ந்தோம்,
நோ
வாழ்ந்தோம்,
வாழ்ந்தோம்,
மாட்டி விடா.
இறந்தோம்.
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 இந்த நான்கு பாகம்.
ஆமா.
இது முக்கால் பாகம் கடவுள்
ஆ
என்னதுடா?
இருக்கிறார் என்று வாழ்ந்துவிட நீ என்ன அவருக்கு
ஆ ஆமா.
யாரா?
சென்னையா தூக்கி கொடுக்க போற?
ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது. அப்படி இந்த வானாபுரம் அன்பர்கள் மகமாரி அம்மனுக்காக பக்தி கூர்ந்து அதோ என்ன கும்பாபிஷேகம் செய்து நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மகாபாரதத்தின் காவிய சுருக்கம் யாது என்றால் திருதராட்டினுக்கோ தொண்ணூத்தி ஒன்பது ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் இருந்தார்.
யாதென்றால் ஆ ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ
பாண்டவர்கள் பங்கிலே பாண்டு மகாராஜனுக்கு பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவிக்கும் ஐந்து பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆ ஆ குந்தா மாத்திரம். ஆ ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள்.
தருமர் முதல் சகாதேவன் வரை அவர்கள் பங்கிலே துரியோதனன் முதல் அதோ விகர்ணன் வரை இப்படி பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து வரும் காலத்திலே பாடசாலையில ஒருவருக்கொருவர் இப்ப கூட படிங்களுக்கு பசங்களுக்கு எல்லாம் பொறாம உண்டு.
ஆ வரை. ஆ ஆ விகரணன் வரை. ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பா.
பொறாம உண்டு.
நல்லா படிக்கிறான்னா போதும், பென்சிலை தூக்குவாங்க, பேனாவை தூக்குவாங்க,
ஆமா. ஆமா. தூக்கிவாங்க.
நோட்டை கீச்சு கிடக்குறாங்க.
கீச்சு கடாச்சிருவாங்க.
அவன் அதிகமா பதில் சொல்ல போட்டி பொறாம.
பொறாமை.
ஆமாங்க. அவன் அதிகமா இருக்கு வர நான் கம்மி பொறாம வருங்க.
தம்பி, ஆமை புகுந்த ஆமை புகுந்த வீட்டுல கொடுத்துட்டு இருக்கலாம்,
ஆ
ஆமா,
ஆமா.
ஆமை புகுந்த வீட்டுல
கொடுத்துன்னு இருக்கலாம்.
கொடுத்துட்டு இருக்கலாம்.
குடும்பம் இருக்கலாம்.
ஆ
ஆமா,
இந்த பொறாமை புகுந்த குடும்ப குடும்பம் இருக்கிற அந்த
பேசாதீங்கம்மா.
உருபடவே உருபடாது.
உருப்படாது.
ஆமா
ஆமா.
அதுபோல் பொறாமை என்று சொல்லக்கூடிய கருத்தை கொண்ட துரியோதனன் பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆமா,
ஐவர் ராஜாக்களை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று எப்பொழுது தொல்லை கொடுத்து கொண்டே வந்தார்.
ஆ பழி வாங்க வேண்டும். வந்தார்.
அப்படி சொல்ல கொடுத்து வந்து அதாவது வயதுக்கு வந்த பிற்பாடு பிறகு பாண்டவர்களை எப்படி ஆகிலும் குலைத்து விட வேண்டாம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு பேர் தோற்றிட வேண்டும்
வேண்டும் என்று பாண்டவர்கள் மத்தியிலே பாஞ்சாலி மணந்தார்.
வேண்டும். ஆ ஆ
துரியோதனங்களை பாகமதி என்று சொல்லக்கூடிய மணந்தார்.
ஆ ஆ ஆ
அப்படி மணந்து பாண்டவர்களுடைய காலத்திலே அம்மானாகிய சௌபல்ய மகாராஜனுடைய மகனாகிய சகுனி அழைத்து அல்லது மாமா பாண்டவர்களை நாம் அழிக்க வேண்டாம், ஒரு வழியை சொல்லுங்கள் என்று தெரிவிக்க சகுனியானவர் அப்பா நான் அதற்கான ஏற்பாடுகள் செய்கிறேன், ஆகையால் பாண்டவர்களை தந்திரமாக அதோ சந்திரகாந்தி மண்டபத்துக்கு வர சொல் என்று சொல்ல அதோ துரியோதனன் பாண்டவர்களுக்கு நிருபம் எழுதினார்.
ஆ ஆ ஆ ஆ அடிக்க வேண்டும். ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வர சொல்லு ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் வந்தார்கள். அதோ சந்திரகாந்தி மண்டபத்திலே சூது பகடையாடி ஆட்சிக்காய் ஆடி பாண்டவர்களுடைய அதோ உப்புச்சட்டி வரவோடு முதலாவது பறித்துக் கொண்டு
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
பறித்துக் கொண்டு அதோ பாண்டவர்களை வனம் ஓட்டினார்.
ஆ ஆ வன ஓட்டினார்கள்.
வனம் ஓட்டிய கதை இப்படி பாண்டவருக்கும் துரியோதனாதிகளுக்கும் பகை.
ஆ பகை.
இப்படி பாண்டவர்கள் ஆறாவது வருடத்தில் இருக்கிறார்கள்.
சூது பகடை ஆடி ஆ ஆமா.
ஆனால் நாம் பகடையாடி பாண்டவர் வனம் ஓட்டினோமே.
ஆ ஆ பேசாதீங்க. நாடகத்தோட பேர் சொல்ல போறேன். விலை எரிச்சு ஒரே முறை தான் செய்வோம். கரெக்டா கேட்டுங்க.
துரியோதனன் கர்வ பங்கம் என்னும் சித்திரசேனன் சண்டை,
ஆ ஆ சித்திரசேனன் சண்டை, காமதேனு வனம்.
காமதேனு வனம், ஆறாவது வனம் சித்திரசேனன் சண்டை, துரியோதனன் கர்வ பங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே சித்திரசேனன் சண்டை.
ஆமா. ஆ கர்வப்பங்கம் ஆ ஓ சித்திரசேனன் சண்டை.
இதிலே கதாநாயகன் துரியோதனன் தர்மம்.
ஆ சித்திரசேனன் சண்டை என்ன துரியோதன கர்வபங்கம்.